வணக்கம் நண்பர்களே, குரூப் 4 நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு 2ல் வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகர வரிசைப்படி சீர் செய்தலுக்கு முதல்ல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, தமிழில் வந்து மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்குது. அது நமக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதாவது உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்பர் 1 வந்து ஆ, ஆ, இ அந்த மாதிரி 1லேருந்து 12 வரைக்கும் உள்ள உயிரெழுத்துக்கள் வரும். அடுத்தது 13வது எழுத்து அப்படின்னு பார்த்திங்கன்னா அக்கண்ணா வரும். அதுக்கப்புறம் 14 வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா இக்கு, அதாவது உயிரெழுத்துக்கு அடுத்த வரிசை என்னது மெய்யெழுத்துக்கள் தான் அடுத்தது வரும். ஸோ வந்து இக்குக்கு அப்புறம் வந்து என்ன வரும்னா கா வரிசை, அதாவது கக்கா, கிக்கி, குக்கு, குக்கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ அந்த வரிசை வரும். அந்த கௌ முடிஞ்ச உடனே அடுத்தது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தான அந்த இங்கு வரும். அதுக்கப்புறம் நனானினி, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நவ் முடிஞ்ச உடனே இச்சு வரும். அதுக்கப்புறம் வந்து சசா சிசி அந்த வரிசை வரும். இதே மாதிரி தான் வந்து நம்ம எழுதணும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அகர வரிசைப்படுத்துதல் எது கொடுத்தாலும் நம்ம எழுதிடலாம் ஈஸியாக. இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த 247 எழுத்துக்களும் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த வரிசையும் தெரிஞ்சிருக்கணும். கக்கா, கிக்கி, சசா சிசி, சுசு சுசு அந்த இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எழுதிடலாம். வாங்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள். கொஸ்டின் என்ன கேட்டுட்ருக்காங்கன்னா, இலங்கை, அணில், உலகம், ஏணி. இதை வந்து அகர வரிசைப்படுத்தணும். இப்போ இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஃபஸ்ட் லெட்டர். ஃபஸ்ட்டு இலங்கையில் இ, அணிலில் ஆ, உலகம்ல உ, ஏணியில் ஏ. இது பார்க்கணும். இதை பார்த்தா இது வந்து எல்லாமே என்ன எழுத்துக்களாக இருக்குது? உயிரெழுத்துக்களாக இருக்குது. அப்போ உயிரெழுத்து வரிசையே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன வரும்? உயிரெழுத்தில் ஆ வரும். ஸோ அணில் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கப்புறம் வந்து என்ன வரும்? ஈ வரும், இலங்கை. அடுத்தது ஊ வரும், ஸோ உலகம். அடுத்தது ஏ, ஏணி. இதுதான் வந்து அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள்.
இஞ்சி, அகிலம், ஆடல், ஒழிக. இதை வந்து அகர வரிசைப்படுத்தும் போது எப்படின்னா ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், இ, ஆ, ஆ, ஓ. அப்போ எது ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அகிலம். நெக்ஸ்ட்டு வந்து ஆ, அப்போ ஆடல். நெக்ஸ்ட் என்ன வரும்? ஈ, இஞ்சி. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து ஒழிக. தேர்ட் ஒன் பாருங்கள், அருண், அமுதன், அருள்மொழி, அழகன். நம்ம லாஸ்ட் எக்ஸாமில் என்ன பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் பார்த்தோம். அங்கெல்லாம் வேறு வேறு லெட்டராக இருந்தது. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நாலுத்துலையுமே வந்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா செகண்ட் லெட்டரை பார்க்கணும். ஃபஸ்ட் லெட்டர் எல்லாமே சேமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது என்னது? செகண்ட் லெட்டரை பார்க்கணும். இப்போ செகண்ட் லெட்டர் பாருங்கள், ரு, மு, அடுத்தது வந்து ரூ இருக்குது, அடுத்தது வந்து ழா இருக்குது. இப்போ இதில் எது ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுதன் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மா வரிசையில் தான் அந்த மூ வரும். மமா, மிமி, மும்மு அப்படி வருது பார்த்தீங்களா? அப்போ அந்த மூ தான் வந்து என்ன வரும்? ஃபஸ்ட்டு வரும். ஸோ அமுதன். அடுத்தது அருண் செகண்ட் வரும். ஏன் வந்து செகண்ட் வரும்னா ரா வரிசை, அந்த ரரா ரிரி ரூ அப்படி வருது பார்த்தீங்களா? அதனால அது செகண்டு. அடுத்தது வந்து அருள்மொழி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அருண், அருள், இதுலேயும் ரெண்டாவது எழுத்து சேமாக இருந்தால் மூணாவது எழுத்து பார்க்கணும். மூணாவது எழுத்து மெய்யெழுத்தாக கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னு ஃபஸ்ட்டு வருமா, இல்லு ஃபஸ்ட்டு வருமா? இன்னு தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதனால தான் ரெண்டாவதாக நம்ம அருண் போட்டிருக்கோம், மூணாவது வந்து அருள்மொழி அப்படின்னு போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து ழா, அப்போ அழகன். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ஃபோர்த்து ஒன், ஆலை, ஏழு, ஔவை, ஒட்டகம். இது கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், ஆ, ஏ, ஔ, ஓ. இப்போ அப்போ எது ஆன்சர் ஃபஸ்ட்டு வரும்? ஆலை, அப்புறம் ஏ ஏழு, ஓ ஒட்டகம், ஔ வந்து லாஸ்ட்டாக வரும். ஸோ ஔவை. அடுத்தது ரொம்ப முக்கியமானது பாருங்கள், பக்து, அடுத்தது 7, 8, 10. இப்போ இதில் எது ஃபஸ்ட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், பா, ஏ, ஏ, பா. அப்போ ரெண்டு பா வந்து ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உயிரெழுத்து வரிசை இருக்கான்னு பார்க்கணும். உயிரெழுத்து வரிசை இருக்குங்களா? ஸோ ஏங்கிறது உயிரெழுத்து, அப்போ 8 அதுதான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது 7, அது வந்து செகண்ட் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பா வரிசையில் எது வந்து ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபஸ்ட் லெட்ரு பா வந்து சேமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணணும், நம்ம செகண்ட் லெட்டரை பார்க்கணும். செகண்ட் லெட்டர் என்ன இருக்குது? அக்கு இருக்குது, இந்த பக்கம் வந்து இத்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ அக்கு தான் வந்து என்ன வரும்? ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா உயிரெழுத்து முடிஞ்ச உடனே 13வது லெட்டர் நம்ம என்னன்னு சொன்னோம்? அக்குன்னு தானே சொன்னோம். ஸோ வந்து 10, அப்புறம் தான் வந்து 10. ஓகேங்களா?
அடுத்தது சிக்ஸ்த் ஒன் வந்து விலங்கு, விலங்கு, விழல், வில்லி. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 3 4 லெட்டருமே வந்து ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்கும். ஸோ செகண்ட் லெட்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மெய்யெழுத்து தான் வரும். ஏன்னா இதில் எல்லாமே வந்து என்னது உயிர்மெய் எழுத்து இருக்குது. ஸோ வந்து மெய்யெழுத்து இல் இல் வில்லி, அதுக்கப்புறம் விலங்கு லா வரிசை வரும். அதுக்கப்புறம் வந்து விழல் ழா வரும். அதுக்கப்புறம் தான் வந்து விலங்கு பெரிய லா வரும் பார்த்திங்களா, அது லாஸ்ட்டாக வரும். நெக்ஸ்ட்டு நாடு, நுந்தை, நண்டு, நீத்து, நில். இதில் நனா நினி அந்த வரிசை. ஃபஸ்ட்டு நண்டு வரும், அப்புறம் நாடு, அப்புறம் நில், நீத்து, நுந்தை. நா வரிசை தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து காற்றாடி, கூத்தாடி, பண்டம், பணிவு. இதில் முதல் லெட்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கா வரிசை காற்றாடி, அதில் வந்து அடுத்தது கக்கா கி கியூ கூ, கூ வரிசை வரும்போது கூ வந்து கூத்தாடி. அடுத்தது வந்து பண்டம், பணிவு. இதில் ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்குது. ஸோ செகண்ட் லெட்டரில் மெய்யெழுத்து தான் ஃபஸ்ட்டு வரணும். ஸோ பண்டம், அதுக்கப்புறம் பணிவு. நெக்ஸ்ட்டு குடக்கு, குணக்கு, வடக்கு, தெற்கு. இதில் ஃபஸ்ட் லெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கக்கா கிக்கு கூ, அதில் குடக்கு வரும். ஏன் வந்து ஃபஸ்ட்டு வந்து குடக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், செகண்ட் லெட்டர் பார்க்கணும். டா வருமா ஃபஸ்ட்டு, நா வருமா? டா வந்து அதுக்கப்புறம் தான் நா வரும். ஸோ குடக்கு, குணக்கு. அடுத்தது வந்து தா வரிசை தத்தா தித்தி தே வரும், அதுக்கப்புறம் தான் வடக்கு வரும். அப்போ தெற்கு, வடக்கு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா குடக்கு, குணக்கு, தெற்கு, வடக்கு. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஞா தான் வரும். ஞா வரிசை ஞாயிறு. அதுக்கப்புறம் சா வரிசையில் சா சா சி சு சே வருதுங்களா, செவ்வாய். அப்புறம் தா வரிசையில் திங்கள், அதுக்கப்புறம் புதன். இதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஓகே வியூஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.